அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் முடக்கு தோஷம் தரும் விளைவுகளும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக இந்த முடக்கு தோஷத்தால் ஒரு கிரகம் ஒரு பாவம் பாதிக்கப்படும் போது அது எப்போது மிக மோசமான பலனை ஒரு ஜாதகருக்கு கொடுக்குதுன்னா, அந்த முடக்கினால் பாதிக்கப்பட்ட கிரகம் தசாபுக்திக்கு வரும்போது மோசமான பலனை கொடுக்குது. குறிப்பாக புத்தியில் அவங்கள வச்சு செஞ்சிரும், அந்த மாதிரி மோசமான பலனை கொடுக்கும். அப்போ அந்த தசாபுக்தி வர காலத்தில் ஒரு தடவை நிச்சயமாக மறுபடியும் முடக்கு கோயிலுக்கு போய் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். ஏற்கனவே முடக்கு நிவர்த்தி பண்ணாலும் அந்த புத்தி வரக்கூடிய காலத்தில் நிவர்த்தி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். இந்த மாதிரி எந்தெந்த கோயில்களுக்கு போகணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணுங்கிறதெல்லாம் மிக தெளிவாக வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு 22.12.2025 திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. தினமும் 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து முடக்கு தோஷத்துக்கான நிவர்த்தி பரிகாரம் என்னங்கிறது வகுப்பிலே ஆராய்ந்து சொல்ல போகிறேன். மேலும் படிக்கக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகையும் உண்டு. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்குவாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.